விபத்திற்கு விமான இன்ஜினில் பறவைகள் மோதியதால் ஏற்பட்ட இயந்திர கோளாறு கூட காரணமாக இருக்கலாம் என்ற சந்தேகம் எழுந்துள்ளது விபத்து நிகழ்ந்த அகமதாபாத் விமான நிலையத்தில் பறவைகளின் இடையூறு அடிக்கடி இருப்பதாக ஏற்கனவே விமான நிலையங்களில் முறை பறவைகள் விமானத்தில் மோதிய சம்பவங்கள் பதிவாகி இருக்கின்றன இதில் பெரும்பாலானவை விபத்து நடந்த அகமதாபாத் விமான நிலையத்தில் நடந்ததாக கூறப்படுகிறது விமான விபத்தின் வீடியோக்களை பார்க்கும் போது புறப்பட்ட சில வினாடிகளிலேயே மேலேறிய விமானம் காண முடிகிறது இதற்கு காரணம் இரட்டை இன்ஜின் அல்லது மோதலாகவோ இருக்கலாம் என்பது நிபுணர்களின் எண்ணமாக இருக்கிறது அதே நேரம் விமானம் ஓடுபாதையின் முனையை கடக்கும் போது புழுதி தெரிவதால் இயந்திரத்தின் சக்தி குறைவாக இருந்திருக்கலாம் என்றும் அவர்கள் எண்ணுகின்றனர் சில நேரங்களில் எரிபொருள் மாசுபாடும் இயந்திர கோளாறுக்கான காரணமாக இருந்திருப்பதாகவும் விமானத்தின் கருப்பு பெட்டி ஆய்வு செய்தால் துல்லியமான காரணம் தெரியும் எனவும் அவர்கள் தெரிவிக்கின்றனர்